Vijay Sethupathi அவருடைய மகளுக்கு இவ்வளவு பெரிய சைபர் அட்டாக் நடந்திருக்கா? எதனால இப்ப தேவையில்லாம கண்டபடியா எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க? உண்மை என்ன, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். இயக்குனர் vetrimaaran அவருடைய தயாரிப்புல வெளியாக இருக்க bad girl படத்தோட டீசர் வெளியாகி இருந்துச்சு. படத்தோட டீசர் வெளியானதுமே பயங்கரமான விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில அந்த படத்தோட டீசரை பகிர்ந்த நடிகர் vijay sethupathi அவருடைய மகளை சில பேர் வந்து சைபர் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதாவது vijay sethupathi அவருடைய மகள் புகைப்படத்தை வெளியிட்டு bad girl படத்தோட விஷயங்களை சொல்லி தேவையில்லாம பயங்கரமா விமர்சிச்சு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பயங்கரமான கண்டனங்களும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளரான அருண் விஸ்வா அவங்களும் பயங்கரமா திட்டியிருக்காங்க. Bad Girl படத்தோட டீசர் வெளியானதுமே ஆளாளுக்கு இதை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய விமர்சனங்கள் எழுந்திருக்கு. சமுதாயத்துல இந்த மாதிரி படங்கள் எல்லாம் வர்றது நல்லதா? இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எதனால படமா எடுத்து வந்து வெளியிடணும்னு நினைக்கிறீங்க? இது தேவையே இல்ல அப்படின்னு பயங்கரமா எல்லாருமே திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலரை மட்டும் தாக்கி இந்த படத்தை எடுத்திருக்கிறதாகவும் இதனால vetrimaaran அவர் மேல புகார் எல்லாம் கூட கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில படத்தோட டீசரால் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்காங்க நடிகர் vijay sethupathi அவங்களுடைய மகள். Bad Girl படத்தோட டீசரை vijay sethupathi அவர் வந்து ஷேர் பண்ணிரு. அந்த படத்தோட டீசரை பகிர்ந்த சில பேர் வந்து உங்கள் மகள் இதே மாதிரி செஞ்சாதான் உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு இணையத்துல அதிகமா பதிவிட்டு இருக்காங்க. vijay sethupathi அவங்களுடைய மகள் குறித்து தேவையில்லாத சில கருத்துக்களை எல்லாம் கூட பதிவிட்டு பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இதுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்க மாவீரன் படத்தோட தயாரிப்பாளரான அருண் விஸ்வா அவங்க இது தொடர்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு டீசர் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க, அதை பத்தி விமர்சனம் பண்ணுங்க, அதுக்காக இன்னொருத்தருடைய மகளையும் அவங்களுடைய குடும்பத்தையும் பத்தியும் எப்படி நீங்க வந்து விமர்சனம் பண்ணலாம்? இந்த உரிமையை உங்களுக்கு யாரு கொடுத்தது? அப்படி விமர்சனம் பண்ண எந்த உரிமையுமே உங்களுக்கு கிடையாது. அவங்களோட குடும்ப புகைப்படத்தை பயன்படுத்தவும் உங்களுக்கு உரிமை இல்லை. இதெல்லாம் ரொம்பவே தவறு, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கோவத்தோட திட்டி இருக்காரு. இந்த மாதிரி சைபர் அட்டாக் பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு. அதுவும் அந்த புகைப்படத்தை எடுத்து பதிவிட்டெல்லாம் நீங்க எப்படி இப்படி எல்லாம் பேசலாம் அப்படின்னு பயங்கரமா கோவத்தோட இந்த விஷயத்தை அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த டீசர் வெளியானப்ப இருந்து இப்ப வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே இதை பத்தி விவாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சொல்ல போனா படம் ரிலீஸ் அப்பெல்லாம் எந்த அளவுக்கு பிரச்சனையை வந்து இது கொண்டு வர போகுது அப்படின்னு தெரியல. பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சிலர் vetrimaaran அவர் மேல இப்ப புகாரெல்லாம் கூட கொடுத்திருக்காங்க. ஒரு சிலரை மட்டும் குறிப்பிட்டு இந்த படத்துல வந்து காண்பிக்கிறாங்க, இது வந்து சரியே கிடையாது, எப்படி இவங்க இப்படியெல்லாம் படம் எடுக்கலாம் அப்படின்னு கோவப்பட்டு வந்து புகாரும் கொடுத்திருக்காங்க. இந்த டீசர் வெளியானப்ப இருந்தே பெண்களை இப்படியெல்லாம் காண்பிச்சது பத்தியும் ஒரு சில விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல பயங்கரமான கோபத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு என்ன விளக்கத்தை கொடுக்க போறாங்க, இந்த பிரச்சனையை எப்படி முடிக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்க bad Girl படத்தோட டீசர் பாத்தீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.